அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள், அதாவது ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள் ஆகட்டும் வருட கிரகங்கள் ஆகட்டும், இந்த மாதத்துல எந்த மாதிரியான ஒரு அடைவுகளை பெற்றிருக்கு, அதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மிதுன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து அஹ் கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மின் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறாரு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமாகவே. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள், மாத கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த அளவுக்கு பெயர்ச்சியாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி ஒன்பதாவது, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி உங்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து ஆஹ் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள். இந்த பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவா டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் தவறாமல் பண்ணக்கூடியவர்கள். விடாமுயற்சி அப்படின்றது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை வாட்டி இவர்கள் அதுல தோல்விகளை கண்டாலும் சலித்து கொள்ளாமல் தன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்துகிட்டே இருந்து அந்த இலட்சியத்தை அடையக்கூடியவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். அதே சமயத்துல இந்த ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் தன்னம்பிக்கை அதிகம். எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்திருப்பாங்க. மேஷ ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் மாதிரி கஷ்டப்படக்கூடிய பெண்களை வேற எந்த ராசியிலையும் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த மேஷ ராசி பெண்கள் கொஞ்சம் வாழ்க்கையில அதிக அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் அதில் மீண்டும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க.
தொழில்ல மிக பெரிய உயர்ந்த வளர்ச்சியை அடையணும்னே ஒரு பிடிவாதமான ஒரு குணம் கொண்டு அந்த தொழிலை மிக நேர்த்தியாகவும் மிக அழகாகவும் கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மேஷ ராசி. அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசியில செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அஸ்வினி நட்சத்திரம் கேது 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 ஆஹ் கிரகத்திற்கு உண்டான ஒரு நட்சத்திரம். அடுத்து பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது இந்த நான்கு கிரகங்களின் அந்த குணாதிசயங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறதுனாலதான் இவர்கள் எப்போதுமே உயர்ந்த பதவியை, உயர்ந்த ஒரு இடத்தை, உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறணும்னு மிக பெரிய அளவுக்கு ஒரு போராட்ட குணம் உடையவர்கள். அதே சமயத்துல இந்த ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் அல்லாது மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நட்சத்திர அன்பர்களுக்குமே அந்த கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். கேதுன்னு சொன்னாலே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் அந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த நான்கு கிரகங்கள் சொன்னேன் இல்லையா, செவ்வாய், கேது, சுக்கிரன், சூரியன், இந்த நான்கு கிரகங்களையும் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல நகர்றார். ஏழாம் இடத்துல நகரும் போது இதுவரைக்கும் தடைப்பட்ட தாமத திருமணங்கள் இந்த மாதத்துல மிகவும் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த விரைவு திருமணங்கள், அவசர அவசரமாக ஒரு திருமணத்தை பார்த்து அவசர அவசரமாக ஒரு வரனை பார்த்து நம்ம திருமணம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே சமயத்துல அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் வழக்குகளில் இருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல முயற்சி பண்றீங்க அப்படின்னாலே அதிகப்படியான அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பெயர்கள், நம்மள நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களின் மதிப்பை இளக்காரமாக சொல்லி காட்டக்கூடிய உறவினர்கள், இந்த அளவிற்கு அந்த திருமண ஏற்பாடுகள்ல மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை அனுபவித்த இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அந்த திருமண ஏற்பாட்டுல துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். சொத்து வழக்குகள்ல மிக அதிக அளவு பிரச்சனைகள், சொத்து வழக்குகள் மட்டுமல்லாது விவாகரத்து வழக்குகளையும் அதிகமாக சந்தித்த இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அதிலிருந்தெல்லாம் விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் இந்த பதிவின் முன்னாடியே சொல்லியிருப்பேன், பெண்கள் மிக பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க இந்த ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுல மிக அதிகமாக விவாகரத்து வழக்குகளை சந்தித்த நம் நபர்கள் இந்த மேஷ ராசி பெண்கள். இவர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான ஒரு தொடக்கம்ன்றது இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த சூரியனாகப்பட்டவர் அவருடைய சொந்த வீட்டிற்கே வந்து அந்த கேதுவனுடைய சேரும் போது தன்னுடைய வாழ்க்கையை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு முழுவதுமாக நடக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் முய உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க புதிதாக வாழ்க்கையை தொடங்கி மறைந்த கால வாழ்க்கைகள் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா, கடந்த கால வாழ்க்கைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருமளவு மன வருத்தத்தை தந்ததே தவிர பெரிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கல, ஒரு நல்ல ஒரு பாசத்தை கொடுக்கல, நல்ல ஒரு நேசத்தை கொடுக்கல, அழகான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. இது எல்லாத்தையுமே இழந்த இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த குடும்பஸ்தானாதிபதி நான்காம் இடத்திற்குள்ள இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும்போது இந்த அழகான ஒரு வாழ்க்கையை இந்த ராசி என்பர்களுக்கு கட்டாயமாக உறுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய அந்த ஐந்தாம் இடத்துல சூரியன் கேதுவோட சேர்ந்து இருக்கும் போது வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் மிக பெரிய அளவு பொருளாதார வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு திறமை, இது எல்லாமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு கடன்களும் உடல் நலம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் குறையக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும், வண்டி வாகனம் இது போன்ற ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது.
அதுல ஒரு முழு வளர்ச்சியுடன் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைய போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு உண்மையாக நடக்க போகுது. இல்ல உங்களுக்கு கெட்ட ப-, தசாபுத்தி பலன்கள் இருக்கு, ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்து தசாபுத்திகள் நடத்துது, இல்ல உங்களுக்கு ராகு திசை நடத்துது, இல்ல கேது திசை நடக்கிறது, கேது திசை சனி புத்தி, இந்த மாதிரியாக எல்லாம் ஒரு கெடுதலான ஒரு தசாபுத்தி இருக்கும் போது இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார தடைன்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த பொருளாதார தடையிலிருந்து நீங்க மீண்டு வர முடியுமா வர முடியாதான்ற ஒரு குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இது போன்ற ஒரு அஹ் நிகழ்ச்சிகள், அதாவது இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அந்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்களை மிகவும் துரிதமாக கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பணியில தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு அது கெடுதலான பலன்களை கொடுக்கும். ஏன் கெடுதலான பலனை கொடுத்தது அப்படின்றத நம்ம ஆய்வு பண்றதுக்கு நமக்கு அது உதவியாக இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு பதிவும். அதனால இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.